அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali Amman manthiram YouTube channel சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மூலிகைகளுக்கு பொதுவாகவே ஒரு சில மூலிகைகளுக்கு சாபம் இருக்கும். அது சித்தர்களாலோ அல்லது தெய்வங்களாலோ அந்த சாபம் வந்து இருக்கும். அதை நம்ம முறைப்படி சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி நம்ம எடுக்கும்போது அதற்குரிய சாபம் போகி அந்த நம்ம பறிக்கக்கூடிய மூலிகைக்கு சக்தி கிடைக்கும். அது வந்து அதோட பலன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு வாழை இலை விரித்து வெற்றிலை பழம் பாக்கு பூ தேங்காய் எல்லாம் வச்சுட்டு நூற்றி எட்டு உரு நூற்றி எட்டு உரு ஜபம் செய்தாலே போதும், சித்தி ஆகிடும். இந்த மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி கணபதி மந்திரம் ஒரு நூற்றி எட்டு முறை ஜபிச்சுட்டு அடுத்துட்டு முன்னோர்களையும் இஷ்ட தெய்வத்தை வணங்கின பிறகு இந்த மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதற்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஷௌம் சிவய நம பிரம்ம நாரதா தேவமுனி கணசாபம் நாசய நாசய சுவாக என்று நூற்றி எட்டு உருவிதம் சொன்னாலே போதும், சித்தி ஆகிரும். அதன் பிறகு வந்து நம்ம மூலிகை பறிக்கக்கூடிய நாட்கள், ஒரு சில மூலிகைகள் வெள்ளிக்கிழமை, இன்னொரு சில மூலிகைகள் வந்து அமாவாசை நாளோ இல்லை பௌர்ணமி நாளோ இருக்கும். அந்த மூலிகை இருக்கிற இடத்த சுற்றி வெற்றி சுற்றி சுத்தம் செய்துவிட்டு வெற்றிலை பாக்கு பழம் பத்தி சூடம் வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தினால் பலி கொடுத்துட்டு அதை மூணு முறை இந்த மந்திரத்தை சொல்லி எலுமிச்சம்பழத்தை வச்சு அறுத்து போடும்போது அதை மூலிகையோட பலன்கள் வந்து நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். அதே போல் மூலிகையோட உயிர் அந்த செடியிலேயே இருக்கும். சரிங்களா? இதில் வேறு எது எது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கேளுங்க. நன்றி, வணக்கம்.